ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய அன்பு வணக்கங்கள். எதிலும் பிடிகொடுக்காத அதே நேரத்தில் சாதனையை சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்த மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கொள்கின்றேன். முதல்ல கார்த்திகை மாசம்னாலே விசேஷமான மாசம். அதுலேயும் சில குறிப்பா விசேஷம் வரக்கூடிய நாட்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பிரதோஷம் வருகிறது. எப்பயுமே கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி கரி நாள் தான். இவற்றையெல்லாம் விட சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துல ஒன்னாம் தேதியில ஓம் சுவாமியே சரணமையப்பா சகல ஐயப்ப பக்தர்களும் மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய துவக்க நாளாக இன்றைய நாள் அமைகிறது. அடுத்து கார்த்திகை மாசம் மூன்றாம் தேதி அமாவாசை திதியும், கார்த்திகை மாசம் எட்டாம் தேதி வாஸ்து நாளாகவும், கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி மகாபரணியும், பதினேழாம் தேதி திருக்கார்த்திகை தீபமும், பதினெட்டாம் தேதி பௌர்ணமி திதியும், இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், இருபத்தி ஆறாம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். பொதுவாக கார்த்திகை மாசமாலே முகூர்த்த மாசம்னு சொல்லி பேரு. அது இந்த மாசத்துல ஒன்பது முகூர்த்த நாட்கள் வருகிறது. இந்த மாசத்துல துவக்கத்துல ஏழாம் தேதி மற்றும் பதினோராம் தேதி, அடுத்து பதினாலு, பதினைந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதுங்கிற ஒன்பது நாட்களுமே இந்த மாதத்தின் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. மீனராசி என்பதே இந்த மாதம் ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி மதியத்து வர சந்திராசமுத்திரம் வருகிறது. அந்த நாட்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமான போக்க கடைபிடிங்க. சரி, பலன்கள் நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மீனராசி என்பதில் கிரக அமைப்புகள் சாதகமா இருந்தால் யோகமும் உண்டு. இந்த மாசத்துல உங்களுக்கு கிரக அமைப்பை முதல் பார்க்குறப்ப உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உச்சராசியாகிய கடகராசியில இந்த மாதம் முழுவதும் அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு, அது உச்சம் பெற்று பார்ப்பது இன்னும் சிறப்பு. அதனால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் ராசிநாதன் உங்களை காப்பாற்றி விடுவார். முதல் விஷயம். அடுத்த ஆறாவது இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். அட்டமஸ்தானத்துல ஏழாம் இடத்ததிபதி புத பகவானும் அட்டமாதிபதி சுக்கிர பகவானும் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இது ஒண்ணுதான் கொஞ்சம் பிரச்சனை. தேவையில்லாத வில்லங்க வியாக்கியானத்துல தலையிடக்கூடாது. தலையிட்டீங்கனால் மிகப்பெரிய விளைவுகளை நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதனால உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் தயவு செய்து எந்த காரணத்தை கொண்டும் மூக்கு நுழைக்காதீங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி உறவுலேயும் சில பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஆளுங்க வருவாங்க. அதையும் குடும்ப நபரை சமாளிச்சுக்கங்க. அதற்கு அடுத்ததாக பாக்கியஸ்தானம் மிக முக்கியமானது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவானும் அவரோடு பாக்கியாதிபதி செவ்வாயும் உட்கார்ந்திருக்கார். இது ரொம்ப பெரிய காம்பினேஷனுங்க. இது எப்படி கிடைக்கிறீங்கன்னா அந்த செவ்வாயோட ஆசீர்வாதத்தினால, பாக்கியாதிபதி ஆசீர்வாதத்தினால எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரி செய்யப்படும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வந்து அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. அந்த பாக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறப்பையும் அந்த பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுலையும் எவ்வளவு பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய வல்லமை அங்கே உங்களுக்கு ஏற்படும். அடுத்து விரயஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்காங்க. இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். சரி, இந்த எட்டாம் இடத்துல அமர்ந்த கிரகங்கள் சிக்கலான கிரகங்கள் நமக்கு ஏதாவது சிக்கலை கொடுக்குமா அல்லது மாற்றத்தை கொடுக்குமான்னு பாக்குறப்ப கிரக மாறுதல்கள் மூலமாக லாபத்தை கொடுக்க போகுது. இந்த மாசம் பதினோராம் தேதி அட்டமாதிபதி வெளியேறி பாக்கியஸ்தானத்தை வந்து உட்கார்றாரு. அது சுக்கிரனாக இருக்கக்கூடிய காரணத்தினால பாக்கியாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் அமரும் பொழுது நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரன் வந்து அது ஒரு அட்டமாதிபதி உங்களுக்கு, ஆனா பாக்கியத்தை தரக்கூடிய வல்லமை பெற்ற பாக்கியஸ்தானத்துல உட்காரும் போது அங்க குருவால் பார்க்கப்படும் பொழுது இதுவரை இருந்த வில்லங்கம் எல்லாம் மாறும். பத்து நாள் வந்து எந்த பிரச்சனையும் சொல்லல, அந்த பிரச்சனை எல்லாம் மாறி இருக்கக்கூடிய இருபது நாளும் வந்து நல்ல பலனை நிறைய அனுபவிக்கிறான். அந்த அளவுக்கு வந்து இந்த பாக்கியாதிபதி மாறுதலை கொடுக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம யோசனை கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனைகள் சொல்லி அந்த பிரச்சனை நீங்கிறதுக்காக இந்த மாதம் இருபதாம் தேதி ஏழாம் தேதி புத பகவான் அவர் அப்படியே என்ன செய்கிறாரு, பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறார். அப்ப பிரச்சனையிலிருந்து விடுபடுகிறார், லாபங்கள் கிடைக்க போகிறது. அடுத்து செவ்வாய் பகவான் பாக்கியாதிபதி அவர் வந்து பத்தாம் இடத்துக்கு வர்றாரு இருபதாம் தேதி. அப்ப இந்த பாக்கியாதிபதி கர்மஸ்தானத்துக்கு போகும்போது தன அதாவது ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம் போம். அந்த யோகம் கிடைக்கிறனால கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு துவக்கம்னு சொல்லக்கூடிய முதல் பத்து நாட்கள் மட்டும்தான் கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களும் சுப யோகமும் சுப மங்களமும் லாபமும் நிறைய கிடைக்க போகிறது.
தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை அடைவீர்கள். என்ன இருந்தாலும் கொஞ்சம் வியாபாரத்திலையும் தொழிலையும் சரி முடக்கம் ஏற்படத்தான் போகுது. என்ன அவர் வக்ரமாகக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த பிரச்சனையை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நிதானமான போக்கை கடைபிடிச்சு நடந்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அதே நேரத்துல வந்து தனஸ்தானம் நல்லா இருக்கனால, தனாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால காசு பணம் பொன்பொருள் சேர்க்கையில நிறைய கிடைக்கும். ஆனா செலவழிக்கக்கூடிய மெத்தட் பத்தில அதைத்தான் நீங்க யூஸ் பண்ணணும். சரியான முறையில் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபங்களை நிறைய அடையலாம். சுபமங்கலமாக நீங்க விரயத்தை பயன்படுத்திக்க நல்ல யோகம் கிடைக்கும். உடல் சார்ந்த விஷயங்களில் தயவு செய்து கவனம் செலுத்துங்க. என்ன தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதல் அல்லது அலைச்சல், மன உளைச்சல் இதெல்லாம் தவிர்த்தாலே இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சுப மாதம் மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு தான் இந்த மாசம் அருமையான மாசம். பணியிட மாறுதல்கள், அதே மாதிரி மேலதிகாரிகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். கூட வேலை பார்க்குற கோ ஒர்க்கர்ஸ் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. எவ்வளவு பணி சுமைகள் இருந்தாலும் இதெல்லாம் வந்து சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எல்லா லாபமும் இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே சுபமங்கள யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சுபமங்கள யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான விஷயமே வந்து பெண்களுக்கு தான் கணவன் மனைவி உறவு. நான் முதல் சொன்ன மாதிரி முதல் பத்து நாட்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். முதல் பத்து நாட்களுக்கு வந்து தேவையில்லாத வில்லங்க வியாக்கியானங்களை கொடுக்கும். அந்நிய நபர்களால் உங்களுக்கு குறுக்கீடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இது எல்லாம் மீறி இதையெல்லாம் மீறி நல்ல யோகங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த பத்தாம் தேதி பதினோராம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா லாபங்கள் உண்டு. அப்பதான் உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் அன்பு, அந்யோன்யம், பாவங்கள் எல்லாமே மாறுதல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது பொறுத்தளவு பாத்தீங்கன்னா குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம். புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்க பெண்களுக்கும் சுபமங்கள யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்க பெண்களுக்கும் சுப செய்திகளும் சுப மங்களங்களும் சுப யோகங்களும் சுபமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள், அதிகமான லாபத்தை சந்திப்பீர்கள். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அவர்களுடைய அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் கிடைக்கும். ரொம்ப குறிப்பா குலசாமியோட அனுகிரகம் இந்த வருஷம் இந்த மாசம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. அதனால இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சுபமான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. துவக்கத்தில் பத்து நாட்கள் மத்தியமாக போனாலும் பின் வரக்கூடிய நாட்கள் இருபது நாட்கள் உங்களுக்கு நல்ல பலனை நிறைய அனுபவிப்பீங்க. எல்லாம் உள்ள இறைவன் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப திருக்கார்த்திகை தீபம் வருகிறது. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. கார்த்திகை திருநாள்ல அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணுங்க. சங்கடகர செய்தியில விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தை ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொன்னேன், குலசாமியை வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் உள்ள இறைவன் ஆசீர்வாதத்தில் இந்த மாதம் முழுவதுமே மீனராசிக்காரங்களுக்கு சுப மங்கள யோகங்கள் நிறைய கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நாள்.